ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தாங்க முடியும் உங்களை விடுவிக்க. அவரை தவிர வேற யாராலுமே முடியாது. கர்த்தர் மட்டுமே உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். பணம் தேவைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா வேதத்துல என்ன போட்டிருக்கு பாருங்க. ஆண்டவர் சொல்றாருங்க, நீங்கள் பூமியிலே பண ஆசை இல்லாதவர்களாக நீங்கள் பூமியில நீங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியாவது துருவாவது அவைகளை கெடுத்துவிடும், இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள்னு சொல்றார். அங்கே பரலோகத்திலே நீங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது அவைகளை கெடுப்பதும் இல்லை, திருடரும் கண்ணமிட்டு திருடுவதும் இல்லை. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கு உங்கள் இருதயமும் அங்கேயே இருக்கும் என்று ஆண்டவர் சொல்றாருங்க. பாருங்க, நம்ம வந்து பணத்தை தேடி ஓடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க. ஆனா அந்த அந்த ஆண்டு கொண்ட அவங்க இருக்க மாட்டாங்க. கடைசி நேரத்துல நோயில படுக்கிறாங்க, இறந்துடுறாங்க. அதை வந்து வேற யாரோ வந்து ஆள்றாங்க. அதனால நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைகள் எல்லாமே நம்ம அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்குதுங்க. கர்த்தர் நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். நம்ம வந்து ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எவ்வளவு ஒரு அன்பான தகப்பன் பாருங்க. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளா இருப்பீர்கள். அவர் துரோகிகளுக்கும் நன்மை அறியாத நன்றி அறியாதவர்களுக்கும் நன்மை செய்கிறாரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க, நம்ம சத்துருக்களை கூட நேசிக்கணும்ன்றாரு. நீங்க எவ்வளவு நீங்க அன்போடு ஒரு எல்லாரையும் நேசிச்சு உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா அரவணைப்போட வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். நம்ம பகையை வளர்த்து கொள்ள கொள்ள நமக்கு நிம்மதி போயிடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்துல எல்லாமே தெளிவா போட்டிருக்காரு. வேதத்துல இல்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க இந்த உலகம். இதுல எல்லாமே வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசனங்களும் எல்லா தேவைகளும் இதுல வசனத்துல இருக்குங்க எல்லாமே. இதை படிச்சாலே ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் தேவைகளோ எல்லாமே அவன் புரிஞ்சு கொள்ளலாம். எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, நம்ம பாவத்துல இல்லாம வாழணும், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும், எல்லாமே வேதத்துல இருக்கு. நாம அதை புரிஞ்சுக்கின்னு நம்ம வாழ்ந்தோம்னா போதுங்க. அநேகர் சொல்றாங்க, என்னை வந்து ஆண்டவர் ரொம்ப சோதிக்கிறாரு, நான் வந்து ரொம்ப துக்கப்பட்டுட்டு இருக்கேன், ஏன்டா இந்த ஆண்டவர் இப்படி சோதிக்கிறாரோன்றாங்க. இல்லைங்க, சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. அவன் தன்னுடைய பாவத்தினால் சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சோதிக்க சோதிக்கிறவர் இல்லைங்க. நம்ம தான் வந்து நம்ம பாவத்தை செஞ்சு அதனால நம்ம சோதனைக்கு உள்ளாகிறோம். சோதனை செய்கிறவர் ஆண்டவர் அல்ல.
நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சோதிக்கிறவர் ஆண்டவர் அல்ல. அநேகர் சொல்றாங்க, நான் பாவம் செய்ய, நான் ஏன் தான் எனக்கு இந்த வேதனையோ, ஆண்டவர் ஏன் தான் அப்படி சோதிக்கிறாரோ அப்படின்லாம் சொல்றாங்க. மிகுந்த தவறு அது. ஆண்டவர் ஒரு நாளும் சோதிக்கிறவர் கிடையாதுங்க. நன்மை செய்கிறவராக இருக்கிறார் ஆண்டவர். அதனால நம்மளுடைய இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். பவுலாகியா பவுல் அடிகளார் சொல்றாருங்க, என் சகோதரரே நீங்கள் மோசம் போகாதிருங்கள், நீங்க கவனமா இருங்க, பாவம் செய்யாதீர்கள்னு பல தடவை இந்த வேதத்துல சொல்லியிருக்காரு அவரு.